அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். நாம் இந்த சீரீஸில் மூன்றாம் பாவம் முயற்சி ஸ்தானம், 11ஆம் பாவம் வெற்றி ஸ்தானம், அதை எப்படி இயக்குவது அப்படிங்கிற பரிகாரங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். பொதுவாக எந்த ஒரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு பாவங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒவ்வொரு பாவங்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதில் குறிப்பாக மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது நம்ம எந்த ஒரு காரியத்துக்காகவும் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியை குறிக்கும். 11ஆம் பாவங்கிறது நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் வெற்றி அடைவதை குறிக்கும். அந்த மூன்றாம் பாவத்திலையும் 11ஆம் பாவத்திலும் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் நம்முடைய வெற்றியை தீர்மானிக்கும். அப்போ அந்த நடு நட்சத்திரம் என்னன்னு பார்த்து அந்த நட்சத்திர உணவை தானம் செஞ்சுட்டே வந்தால் ஒரு சிறப்பான வெற்றி வந்து நமக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு மூன்றாம் பாவம் கன்னி, அதில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் அஸ்தம். அப்போ கடக லக்னத்தில் பிறந்தவங்க முயற்சியில் வெற்றி அடைவதற்கு மாதம் மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் ஆரஞ்சு பழம் தானம் பண்ணாலே அவங்க முயற்சி வெற்றி அடையும். இப்படி பல்வேறு விதமான சூட்சமமான பரிகாரங்களை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து ஜனவரி 4ஆம் தேதி நடைபெற போகுது. இதற்கான கட்டணம் 786 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.